தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திண்டுக்கல்லில் தேவேந்திரகுல வேளாளர் மாநாடு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திண்டுக்கல்லில் தேவேந்திரகுல வேளாளர் மாநாடு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் வரவுள்ளது. இந்த தேர்தலை ஒட்டி அனைத்து கட்சிகளும் தங்களுடைய மாநாடுகளை நடத்த ஆரம்பித்துள்ளன. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மே முப்பத்தி ஓராம் தேதி திருச்சியில் மாநாடு அறிவித்தது. இரண்டு நாட்களுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சி முழு நிலவு மாநாடு நடத்தியது. அதேபோன்று மதுரையில் கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு நடத்தியது. வருகிற மே பதினெட்டாம் தேதி கோயம்புத்தூரில் நாம் தமிழர் கட்சி பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடத்துகிறது. அதேபோன்று தற்பொழுது திண்டுக்கல்லில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தேவேந்திரகுல வேளாளர் மாநாடு நடத்தப்பட உள்ளது. ஜான்பாண்டியன் அவர்களுடைய கட்சியான தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் சமூக சமத்துவ மாநில மாநாடு நடைபெற உள்ளது. திண்டுக்கல்லில் இந்த மாநாடு நடைபெற உள்ளது. தமிழகத்தின் மையப்பகுதியான திண்டுக்கல்லில் நடைபெற உள்ளது. ஆகவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் உள்ள தேவேந்திரகுல வாழா வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எளிதாக வந்து போகக்கூடிய தொலைவில் இந்த திண்டுக்கல் உள்ளது. ஆகவே தமிழகத்தில் உள்ள அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களும் திண்டுக்கல்லில் நடைபெற உள்ள தேவேந்திரகுல வேளாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு தங்களுடைய இன ஒற்றுமையை வெளிப்படுத்தவும் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முன்வைக்கவும்.